எல்லோருக்கும் வணக்கம். அசோகன் சாருக்கு என்னுடைய நமஸ்காரங்கள்.
சரி,
அவர் எல்லாரும் அவர் சிற்றிதழ் சிற்றிதழ்னு சொல்றாரு அந்த நவீன விருட்சத்தை. இப்பேற்பட்ட பெரிய பெரிய விருட்சங்கள்லாம் எழுதின அது வந்து பேரிதழ், பெரிய ஒரு அது பெரிய விருட்சம், மகா விருட்சம், ஆழ விருட்சம் மாதிரி அது நவீன விருட்சம். அது வந்து சிற்றிதழ்னு சொல்றதுல எனக்கு உடன்பாடு இல்லை. சைஸில் வேணா சின்னதாக இருந்தால் கூட அதில் உள்ள கண்டென்ட்ஸ் எல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு ஒரு தடவையும் அந்த நவீன விருட்சத்தை இவர் அனுப்பின உடனே நான் படிப்பேன். அது கொஞ்சம் முதல் தடவை படிச்சுட்டு திருப்பி இன்னொரு தடவை படிக்கிற மாதிரி தான் இருக்கும். சாதாரண மற்ற புத்தகம்லாம் படிச்சுட்டு ஒரு தடவை வச்சுருவோம். அந்த அளவுக்கு அதில் பெரிய பெரிய எழுத்தாளர்கள்லாம் எழுதியிருப்பாங்க. சாதாரண ஒரு புத்தகத்தில் நம்ம பார்க்க முடியாது. எனக்கு எப்போ அந்த கல்கி குமுதம் அதெல்லாம் படிப்பேன், பட் அதெல்லாம் படிக்கணும்னு தோணாது. இதெல்லாம் தேடி பிடிச்சி வாங்கி படிக்கணும்னு தோணும். ஆனால் என்னுடைய அந்த குடும்ப இதில் நான் கொஞ்ச நாள் சென்னையை விட்டு விலகி வெளியூரில் இருந்துட்டேன், கல்கத்தாவில். அப்போ தமிழோட என்னோட அந்த இதுவே கட்டாயிடுது. அதில் என்னோட படிப்பே கொஞ்சம் நின்று போச்சு. திருப்பி சென்னை வந்தது, திருப்பி அதெல்லாம் ஆரம்பிச்சு என்னுடைய பர்சனல் லைஃப்பில் நிறையா இதுக்கப்புறம் படிக்கணுங்கிற ஒரு ஆர்வத்தை தூண்டினது இவருடைய நவீன விருட்சம், இவர் கொடுத்த புத்தகங்கள். இவருடைய புத்தகங்கள் எல்லாத்தையுமே பார்த்தோன்னாக்கா ரொம்ப ஒரு தனி தன்மை வாய்ந்த புத்தகங்களாக இருக்கும். எல்லாருமே எல்லா புத்தகங்களுக்கும் அட்டை, முதல்ல அந்த அட்டையை பார்த்த உடனே அதுவே ஒரு கற்பனையை தூண்டும். எங்கேருந்து நீங்கள் இந்த படங்கள்லாம் யார் வரைஞ்சி கொடுக்குறா என்று கேட்பேன் சில சமயம். அது ஒரு ரகசியம் என்பார். அதற்கு பிறகு சந்திரமௌலி அழகிய சிங்கரை எனக்கு வந்து நான் ஒரு 40 வருடங்களாக தெரியும். உங்களுக்கு நான் முதலில் இந்தியன் பேங்க்கில் ஒர்க் பண்ண போது இதை சொல்லக்கூடாது என்பார் அவர். ஆனால் சொல்லித்தான் ஆக வேண்டும். ஒல்லியாக ஒரு பையை, ஜோல்னா பையை எடுத்துக்கொண்டு பேங்க்குக்கு வருவார். இவரை பார்த்தாலே மற்ற பசங்கள் எல்லாம் நல்லா இது பண்ணிக்க இப்படி உதார் பண்ணி கொண்டு வருவார்கள். ஆனால் இவர் படிக்கிற புத்தகங்கள் யாருமே படிக்க மாட்டார்கள். எனக்கு அப்பொழுதிலிருந்து இவர் படிக்கிற புத்தகங்கள் கணையாழி கொண்டு வருவார், இதை கொண்டு வருவார், கேட்க வெட்கமாக இருக்கும். அவரே நான் படிக்க வேண்டும் என்று இருந்து இவர் படிக்கணுமா என்று கேட்டு என்னிடம் கொடுப்பார். நான் படித்து விட்டு திருப்பி கொடுப்பேன். அப்பொழுது நான் ஹாஸ்டலில் இருந்தபோது கஸ்தூரி லைப்ரரி பக்கத்தில் இருக்கும். அதை எடுத்து எடுத்து புத்தகங்கள் படித்திருப்பேன். அப்பொழுது இவர் எழுத ஆரம்பிக்கவில்லை என்று நினைக்கிறேன். அதுக்கப்புறம் தான் எழுத ஆரம்பித்திருக்கிறார் என்று நினைக்கிறேன். 80க்கு அப்புறம் இல்லை இல்லை, நான் சொல்வது 78.
ரொம்ப வருஷமாக எழுதிட்டுருக்கேன், கண்டுக்கல யாரும்.
இவர் 80க்கு அப்புறம் தான் எழுத ஆரம்பித்திருக்க வேண்டும். 88இல் தான் நவீன விருட்சத்தை தொடங்கி இருக்கிறார். ஆனால் அப்பொழுதே இவர்கள் அந்த ஒரு தீ இருந்ததை நான் பார்த்தேன். ஒரு பெரிய மனிதராக வருவார் என்று எனக்கு தோண்டிக்கொண்டே இருக்கும். அப்புறம் அவரை அப்பப்போது எப்போதாவது ஒரு 10 வருஷத்துக்கு ஒரு தரம் சந்திக்கும் போது கல்கத்தாவில் இருந்து வருவேன். என்னைக்காவது ஒரு நாள் என்னை விட என் கணவர் அவர் மீது அவருக்கு ஒரு விருப்பம், ஏ சந்திரமௌலியை போய் பார்த்து வருவோமா என்பார். இவர் சந்திரமௌலியை பார்த்ததே கிடையாது, நான் சொல்லித்தான் சந்திரமௌலியை தெரியும், சந்திரமௌலியை போய் பார்த்து வருவோமா என்பார். இப்பொழுது கூட அவர்தான் எனக்கு ஜுரமா வந்து 4 நாளா படுத்திருந்தேன். இன்றைக்கு தான் எழுதி இந்த புத்தகத்தை படித்து எழுதி ஏதாவது நீ பேசு, வா போகலாம் என்று என்னை இழுத்து கொண்டு இங்கு வந்திருக்கிறார் அவர். அவருக்கு சந்திரமௌலி மீது அவ்வளவு ஒரு விருப்பம். எதற்கு சொல்கிறேன் என்றால், அழகிய சிங்கர் ஒரு அற்புதமான மனிதர், இதை நாம் சொல்லித்தான் ஆக வேண்டும். அவருடைய இந்த புத்தகத்தில் நேர்பக்கம் என்ற இந்த புத்தகத்தில் எதுவுமே கோணலாக இல்லை, எல்லாமே நேராக அமைந்திருக்கிறது. நேர்பக்கம் என்று ஏன் பெயரை வைத்தார் என்று எனக்கு தோன்றியது. அடுத்த புத்தகத்தை கோணல் பக்கம் என்று வைக்கலாம் என்று இருக்கிறாரோ என்னவோ. நான் இந்த ஒரு 3 ஒரு 4 அத்தியாயங்களை மட்டும் படித்து கொஞ்சம் எழுதி கொண்டு வந்திருக்கிறேன். மன்னிக்க வேண்டும், அதை நான் படிக்கிறேன் கொஞ்சம் பார்த்து. எனக்கு 62 வயதாகிய அழகிய சிங்கரின் கட்டுரை தொகுப்பு இப்புத்தகம். இப்படி அவர் உரைத்தாலும் அதையும் தாண்டி ஒரு பரிணாமம் காட்டுகிறது இம்முயற்சி. எழுத்துக்களை படிக்கும் நாம் எழுதியவர்களை பற்றி அறிந்து கொள்ள விழைந்தாலும் கூடுவதில்லை. அவ்வகையில் இப்படி ஒரு புத்தகம் இரட்டை பரிசாக. படைப்பாளிகளை விமர்சித்து படைப்புகளையும் ஊடே வரிசைப்படுத்திவிடும் லாவகம் இவருக்கு கைவருகிறது. பல எழுத்தாளர்களோடு நெருங்கி பழகும் பாக்கியத்தை பெற்ற இவர் இப்புத்தகத்தை அதை நம்முடன் அழகாக பகிர்ந்து கொள்கிறார். காணாசுவும் சிசு செல்லப்பாவும் இரு துருவங்களாம். இருவருக்கும் உள்ள முரண்பாடுகளை ஹாஸ்யத்தோடு சுட்டிக்காட்டுகிறார். சிறு பத்திரிகை எழுத்தை படித்து பல எழுத்தாளர்களை படித்த அவர் சாமானியர் அல்லவென அறிகிறோம். சுதந்திர போராட்ட வீரராம். ஆனாலும் குழந்தை மனம் கொண்டவர் என்று தெரிகிறது. அழகிய சிங்கர் கூட்டத்தில் ஆள் சேரவில்லை என்றதும் அவருக்காக இவர் ஒரு கூட்டம் கூட்டினாராம். அதில் ஆள் சேரவில்லை என்றதும் இந்த விருட்சம் பட்டு போய் நாசமாய் போக என்று சாபம் போட்டு விட்டாராம். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு போன் போட்டு மன்னித்துக்கொள், ஏதோ கோபத்தில் சொல்லிவிட்டேன், 5 பேர் போயிருக்கிறார்கள் அந்த கூட்டத்திற்கு, அந்த கோபத்தில் அவர் திட்டிவிட்டார். சிறிது கொஞ்ச நேரம் கழித்து மன்னித்துக்கொள், நான் தெரியாமல் சொல்லிவிட்டேன் என்று சொல்லி இருக்கிறார். அதையும் இவர் பதிவு பண்ணியிருக்கிறார். சாபமிட்டவர் பின் மிக வருந்தி இருக்கிறார். அதையும் இவர் பதிவு செய்திருக்கிறார். அதற்கும் ஒரு பெரிய மனது வேண்டும். அவர் சாபமிட்டதையும் சொல்லி அவர் அதற்கு மன்னிப்பு கேட்டதையும் சொல்லி இருக்கிறார். தமிழுக்கு தகழிக்கு சமமான செல்லப்பாவுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்று நம்மையும் வருந்த வைக்கிறார். இதெல்லாம் நமக்கு தெரிவதில்லை. அது என்னை போல பாமரர்களுக்கு இதெல்லாம் அதிகம் தெரியாது.
ஆசிரியர் 80 வயதில் புத்தகம் வெளியிட்ட அவர் பட்ட அவஸ்தை அழகாக சொல்லப்படுகிறது. நடிகர்கள், அரசியல்வாதிகளின் வாழ்க்கை போல ஒரு எழுத்தாளரின் வாழ்க்கை வந்து ரொம்ப மற்றவர்களுக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்காது. யாரும் அதை அறிந்து கொள்ள துடிப்பதில்லை. ஒரு நடிகன் பற்றியோ ஒரு அரசியல்வாதியை பற்றியோ நம்ம போய் போய் தேடி தேடி அவர்களை பற்றிய செய்திகளை படிக்கிறோம். ஆனால் இவர்கள் எழுத்தாளர்களை பற்றி யாரும் அறிவதில்லை. எது அவர்களை எழுத தூண்டுகிறது? உள்ளுக்குள் ஏதோ ஒரு நெருப்பு. எத்தனை அனுபவங்கள் அவர்களை இதெல்லாம் எழுத தூண்டுகிறது. எத்தனை அறிவாளிகளாக அவர்கள் இருப்பார்கள். இதையெல்லாம் யாருமே எழுதுவதில்லை. அவர் வந்து எழுதும்போது இதெல்லாம் நம்மளுக்கு வந்து சேருகிறது. இதையெல்லாம் எழுத்தாளர்களை பற்றியும் யாராவது எழுத வேண்டும். இது ஒரு தனி இலக்கியமாக வளர வேண்டும். இது ஒரு முயற்சியாக ஆரம்பிக்கட்டும். முன்னால் வந்திருக்கலாம் புத்தகங்கள், ஆனால் என்னுடைய பார்வைக்கு அதிகம் வந்ததில்லை. இது வந்து புதிய முயற்சியாக எனக்கு தெரிகிறது. இது ரொம்ப சிம்பிளாக இருக்கிறது இவருடைய முயற்சி. எல்லாரும் படிக்கும்போது நமக்கு நன்றாக புரிகிறது வேறு. அதனால் இதே போல் மற்றவர்களை பற்றியும் இவர் எழுதட்டும். இதில் எழுத விட்டு போனவர்களையும் பற்றி எழுத வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. கானாசு யார் என்று கேட்டபடியே அவரை பற்றி கட்டுரைக்கிறார். உரைநடை கவிதையை பிரபலமாக்கியவர் கவிஞர், நாடகாசிரியர், இலக்கிய விமர்சகர் என்று அவருக்கு பல அவதாரங்களாம். மொழிபெயர்ப்பாளர் என்றும் கூறுகிறார். அவரது பன்முகங்களையும் வெளிப்படுத்துகிறார். ஒரு கவிதையில் கீவாஜாவை இலக்கிய அளவில் மதிக்க மாட்டேன், அவருக்கு தெரிந்தது எனக்கு தெரியாது. கானாசு ஒரு கவிதையில் இப்படி சொல்லியிருக்கிறாராம். கீவாஜாவை இலக்கிய அளவில் நான் மதிக்க மாட்டேன், அவருக்கு தெரிந்தது எனக்கு தெரியாது, ஆனால் அவருக்கு நான் கடன்பட்டவன் என்கிறார். ஏன்னா 1938 மயிலாப்பூரில் கச்சேரி ரோட்டில் ராயர் கப்பையை காட்டி தந்தாராம் இவருக்கு. எவ்வளவு கேலி! இந்த வழியில் தான் இயற்றிய பந்தநல்லூரில் கிடைத்த பதவி உயர்வை பற்றி சொல்லிவிடுகிறார். அவர் அனுமதித்தால் அதை வாசிக்கிறேன். கொஞ்சம் வாசிக்கலாமா? இல்லை? இந்த ஊரை பற்றி ஒன்றும் சொல்ல போவதில்லை. ஊரில் பல்லாண்டு காலமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் பந்தநல்லூர் வாசிகளை பற்றியும் ஒன்றும் சொல்ல போவதில்லை. பந்தநல்லூர் என்றதும் எனக்கு பந்தநல்லூர் பாமா தான் நினைவுக்கு வரும். ஆனால் இவர் பந்தநல்லூரை வைத்தே ஒரு 10 கதைகள் எழுதிவிட்டார். அதே போல் இந்த ஊரில் இயங்கி வரும் எங்கள் வங்கி கிளையை பற்றி ஒன்றும் சொல்ல போவதில்லை. வங்கியில் பணிபுரியும் சக ஊழியர்களை பற்றியும் ஒன்றும் சொல்ல போவதில்லை. தொடர்ந்து வங்கி கிளைக்கு வரும் வாடிக்கையாளர்களை பற்றியும் ஒன்றும் சொல்ல போவதில்லை. இப்படி சொல்ல போவதில்லை இல்லை என்று சொல்லிக்கொண்டே எல்லாவற்றையும் சொல்லிவிட்டார். மேலதிகாரிக்கும் மேல்மேல் அதிகாரிகளை பற்றியும் சத்தியமாய் ஒன்றும் சொல்ல போவதில்லை.
இப்படி சொல்லிக்கொண்டே ஒவ்வொன்றா சொல்லிவிட்டு, உனக்கு என்ன ஆயிற்று, ஏன் பேய் அறைந்தவன் மாதிரி இருக்கிறாய் என்று அவர்களுக்கு என்ன பதில் சொல்வது? இவரை பார்க்கலாம் கேட்கிறார். ஹஹஹா என்று சிரிப்பதா, விதியின் கோரப்பிடியில் சிக்கிக்கொண்டேன் என்று குலுங்கி குலுங்கி அழுவதா? ஒரு டிரான்ஸ்ஃபர் வந்ததுக்கு இவ்வளவு கவலைப்பட்டு எழுதியிருக்கிறார் ஒரு கவிதை. இவர் மேடம் சொன்னார்கள், அவர் வந்து வங்கியில் இருந்து கொண்டு புஸ்தகம் போடுவார், அவருக்கு ஒன்றும் இல்லை என்று எல்லாரும் சொல்வதாக. நான் என்ன சொல்வேன்னா, வங்கியில் இருந்து கொண்டும் புத்தகம் போட்டிருக்கிறாரே என்று எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஏனென்றால் எங்கள் வங்கி சூழ்நிலை அப்படி. ஒரு புஸ்தகம் படிக்கிறேன், ஏதாவது ஒன்று இதை பற்றி பேசினாலே எல்லோரும் ஏதோ ஒரு அற்ப ஜந்துவை பார்க்குற மாதிரி பார்ப்பார்கள், ஏதோ நாங்கள் அந்த இடத்திற்கு சம்பந்தம் இல்லாதவர்கள் மாதிரி பார்ப்பார்கள். அதுக்கு எத்தனை டிஸ்கரேஜ்மெண்ட் உண்டோ அவ்வளவு செய்வார்கள். இவர் வந்து எனக்கு தெரியும், நீலபத்மநாதன் கவிதைகளை வெளியிடுவதற்காக இவர் லீவு போடுவதற்கு எவ்வளவு தகுடுத்தம் செய்து லீவு போட்டுவிட்டு சென்றார் என்று. இதே மாதிரி தான் ஒரு ஒரு வெளியீட்டுக்கும் ஏதாவது ஒரு புழுகு புழுகு பாட்டிக்கு உடம்பு செல்லவில்லை, ஏதோ ஒன்றை சொல்லிவிட்டு வெளியூர் சென்று விட்டு வருவார். ஆக இங்கு என்ன இவருடைய இங்கு என்ன சொல்ல வருகிறேன் என்றால், ஒரு அனுபவத்தை எளிதாக கவிதை மூலமாக தெரிவிக்க முடிகிறது என்று சொல்கிறார். இப்படி உருவாக எனக்கு குருவாக இருந்தவர் கானாசு என்கிறார். ஸோ இவர் கானாசுவை இவர் பின்பற்றுவதாக சொன்னாலும் எனக்கு என்னவோ இவருடைய சிஷ்யன் என்றுதான் தோன்றுகிறது. இவருடைய பெயரை உச்சரிக்க கூட எனக்கு தகுதி இல்லை, அவ்வளவு பெரிய மனிதர். அவருடைய சிஷ்யர் இவர் என்று தோன்றுகிறது. இவரை பின்பற்றி எழுதுகிறார் என்றுதான் எனக்கு தோன்றுகிறது. அப்புறம் இவரை பற்றியும் நிறைய சொல்லி இருக்கிறார். இவருடைய நானும் அசோகமித்திரனும் என்ற இடத்தில் அவரை நான் எப்போது சந்தித்தேன், எல்லா எழுத்தாளர்களை பற்றியும் இவர் ஆரம்பிக்கும் விதம் அழகாக இருக்கிறது. அவர்களை சந்தித்ததை நினைவு கூர்ந்து ஆரம்பிக்கிறார். இந்த கேள்விகளுக்கு முன்னால் நான் நூல் நிலையத்தில் அதிகமாக புத்தகம் படிக்கும் வழக்கம் உள்ளது. ஒவ்வொரு முறையும் நூல் நிலையம் போகும்போது எனக்கு பிடித்த புத்தகங்களை எடுத்து படிப்பேன். இதில் அவருடைய அசோகமித்திரன் கணையாழியில் எழுதி கொண்டிருந்தார். அதனால் அவர் என்ன எழுதுகிறார் என்பதை படிக்க கணையாழியை வாங்குவேன். இந்த கணையாழி மூலமாக அவர் சொல்கிற பலவற்றை நான் புரிந்து கொண்டேன் என்று கூறுகிறார். அதிலிருந்து அவருடைய சிஷ்யனை நானும் பார்க்கிறேன். 4-5 கூட்டங்களாக எங்கு போனாலும் இவரை கையை பிடித்து அழைத்து கொண்டு அவருடைய மகன் போல அவர் தந்தை ஒரு மகன் உறவு இரண்டு பேருக்குமே இருப்பதாக எனக்கு என்னவோ தோன்றுகிறது. இன்னும் 4-5 அத்தியாயங்கள் நான் படித்துவிட்டு இன்னும் அவருக்கு தனியாக எழுதி அவருடைய விருட்சத்தில் அதை பிரசுரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.